ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு. இது நான் தேவையான பொருள் எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான முக்கியமான 3 பேஸ்ட் தேவை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு இது வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளி வெங்காயம் மட்டன் மசாலா. தக்காளி வெங்காயத்தை நல்லா வணக்கி அதோட கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த மசாலா எல்லாத்தையுமே ஒரு ட்ரை ஃப்ரையாக வறுத்து அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பவுட்ரு ஆக்கி அதுக்கப்புறம் பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதுக்கு தேவையான பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. இதுக்கு முக்கியமான டேஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை குத்தி தான் நம்ம போடணும். இந்த குத்துன வெங்காயத்தை நல்லா போட்டு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி வச்சுருங்க. வணங்குறதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கருக விடாமல் இப்படி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த கொஞ்சம் வெங்காயத்தை வந்து கருகாது உங்களுக்கு. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டோட வாசம் போகும். நீங்கள் எண்ணெயிலே போட்டு வதக்கி எடுக்கும்போது இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சைட் சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நாட்டுக்கோழிங்கிறதுனால நம்ம சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா போட்டு அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு போட்டு வணக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பும் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 10 மினிட்ஸ் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுலேருந்து தண்ணி தனியாக பிரிஞ்சு வரும். அந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் நாங்கள் ஒன்றுமே ஆட் பண்ணல. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் அந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறம் அந்த இடித்த வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டு இப்போ இந்த செக்கனை கொட்டி நாங்கள் நல்லா வறுக்க போகிறோம். இதுக்கு தேவைங்கிற உப்பையும் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பேஸ்டெல்லாம் அந்த மசாலாலாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருப்போம்ல, இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மைய அரைச்சிக்கோங்க, திப்பி திப்பியாக அரைக்காதீங்க, மல்லி ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இது ஊற்றி நல்லா களி ஊற்றி இது வந்து உங்களுக்கு நல்லா வேகணும். அந்த மசாலோட ஸ்மெல் போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்க வைங்க. சிக்கன் 75% வெந்ததுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், அந்த கொஞ்சோண்டு மட்டன் மசாலா போட்டு அரைச்சிருப்பீங்கள்ல, அதை மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.